ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, தயக்கமே வேண்டாம். இது உனக்கான பதிவு தான் பிள்ளையே. இந்த குடும்பமே உன் காலில் வந்து விழப்போகின்றது. எந்த குடும்பம் என்று தெரிந்தால் நீயே வியந்து பார்ப்பாய், இவர்களா இப்படி என்று. காரணமின்றி நான் உன்னிடம் இதை கூற வரவில்லை தங்கமே. அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே இதை கேட்கும் வாய்ப்பை நீ பெற்று இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய மனிதர்களை சந்தித்து விட்டாய். நிறைய மனிதர்களால் நிறைய கஷ்டங்களையும் சந்தித்து இருப்பாய். அந்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒரு அனுபவமாக உனக்கு இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கின்றது பிள்ளையே. நான் எவ்வளவு கஷ்டத்தை சந்தித்த போதிலும் எனக்குள் இருந்த நம்பிக்கை மட்டும் ஒரு நாளும் குறையாது முருகனப்பா. நான் உங்கள் மேல் எப்பொழுதும் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். நீங்கள் எப்படியாவது எந்த ரூபத்திலாவது என்னை காப்பாற்றி விடுவீர்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். நான் உங்கள் மேல் வைத்திருக்கும் பக்திக்கு இந்த உலகத்தில் ஈடு இணை இல்லை என்று என்னிடம் நீ வேண்டிக் கொள்கின்றாய் தங்கமே. நீ வேண்டிய அந்த நாட்கள் எல்லாம் என்னுடைய கண்களில் ஆனந்த கண்ணீராகவும் என்னுடைய நெஞ்சில் ரத்தமாகவும் வடிகின்றது. என் பிள்ளை என் மேல் இவ்வளவு அன்பு வைத்திருக்கும் உன்னை நான் எப்படி கை விடுவேன்? நீ உன் துணையின் குடும்பம் மூலம் பல அவமானங்களை சந்தித்து விட்டாய். அவர்களால் பல கொடுமைகளையும் பல சோதனைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்து விட்டாய். இருந்தாலும் வாழ்க்கை தானே என்று அனைத்தையும் விட்டு கொடுத்து என்னுடைய பிள்ளை வாழ்ந்து வருகின்றது. அந்த குடும்பம்தான் தங்கமே. அவர்கள் மனம் மாறி வந்து உன்னுடைய காலில் வந்து விழ போகின்றார்கள். நாங்கள் செய்த தவறுக்கு எங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. இந்த ஒரு முறை என்னை மன்னித்து விடு என்று அந்த குடும்பம் உன் காலில் வந்து விழும் தங்கமே. நீ என்னிடம் வேண்டிய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ விழுந்த உடன் இவர்களா இப்படி என்று நீயே வியந்து பார்ப்பாய். அந்த அளவிற்கு அவர்களுடைய மனதை நான் மாற்றிவிட்டேன். உன்னுடைய உண்மையையும் உன்னுடைய அன்பையும் உன்னுடைய நேசத்தையும் அவர்களிடம் நான் முறையாக எடுத்து உரைத்து விட்டேன் தங்கமே. இனி அவர்கள் எந்த ஒரு தவறை உனக்கு இழைக்க மாட்டார்கள். உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இனி சண்டை இல்லாமல் அவர்களே பார்த்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய மனம் இப்பொழுது மாறி இருக்கின்றது. இதைத்தானே நீ இத்தனை நாட்களாக வேண்டிக் கொண்டாய், எனக்கு ஒரு நிம்மதியான அழகான வாழ்க்கை வேண்டும் என்று. அதை நான் உனக்கு இன்று பரிசாக கொடுக்கின்றேன் பிள்ளையே. பெற்றுக்கொண்டு நிம்மதியாக இரு. ஓம் முருகா.